அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த சூப்பர் ஆண்ட்ராய்ட் டிப்ஸ் யூடியூப் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, MPG அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 6 மாத காலமாக வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உள்ளே வந்திருக்கிறாங்க. இந்த MPG அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அது கடந்த 5-6 நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ராவல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து கரெக்டாக ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மக்களே, இந்த மாதிரிலாம் ஒரு அப்ளிகேஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் இருக்கும். ப்ராஃபிட் எப்போ இருக்கும் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் தான் இருக்கும். ஓகேங்களா? அதாவது இந்த அப்ளிகேஷன்லாம் யாருமே இனி எடுக்க வேணாம்னு நான் சொல்ல மாட்டேன், எடுங்க. அதை நல்லா விசாரிச்சுட்டு வித்ட்ராவெல்லாம் வருதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அதே மாதிரியே அந்த பிஸ்னஸ் பண்ணும்போது மக்கள்கிட்ட உங்களை நம்பி வருவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்ககிட்டயுமே சொல்லிடுங்க, இது வந்து ரொம்ப நாள்லாம் வராது, கண்டிப்பாக க்ளோஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி உண்மையை சொல்லி ஐடி எடுங்க. சரிங்களா? ஏன்னா இது மாதிரி நிறைய பேர், ஏன்னா இது வந்து அப்ளிகேஷன் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் நமக்கு வந்து ரூல்ஸ் கிடையாது, எடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் ரூல்ஸ் கிடையாது. அதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்ம கொடுப்போம். நானே வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதை உண்மைத்தனமாக சொல்லி கொடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி அப்ளிகேஷன் பற்றி கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பேசுவோம். மக்களே நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா 3 மாதம் அதிகபட்சமாக ஒரு 6 மாத காலம் மட்டும்தான் ரன் ஆகும். அது ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம உள்ளே போயிட்டு அப்படின்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்கலாம். அதை நீங்கள் டீம் எடுத்தாலும் எடுக்கலனாலுமே நல்ல ஒரு ப்ராஃபிட் நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? இதில் நிறைய பேர் நிறைய மிஸ்டேக் பண்ணுறீங்க. அதுவும் நம்ம தனியாக ஒரு வீடியோவில் கண்டிப்பாக என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் இப்போதைக்கு இந்த MPG பற்றி நம்ம பார்ப்போம். MPG வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணிட்டாங்க பேமெண்ட்டு. ஆனால் இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆஃபர் தரேன், அதை பண்ணுறேன், நீங்கள் வந்து டீமை ஜாயின் பண்ணுங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். ஏன்னா இன்றைக்கி வேலெட்டில் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச நம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளுக்கு முன்னாடி பார்த்தேன், வேலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 60,000 70,000 வச்சுருக்காங்க. இந்த 70,000 எப்படி வித்ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் அவங்ககிட்ட, அதாவது அந்த டீமோட அட்மின்ட்ட பேசும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது MPGயோட நிறுவனத்தை ஒரு லேடி வந்து வாட்ஸ்அப்பில் ப்ரொஃபைலை வச்சுருப்பாங்க. அது லேடியாங்கிறது நம்ம கன்ஃபார்மாக தெரியாது. ஆனால் அவங்ககிட்ட பேசும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் மறுபடியும் ஆள் சேர்த்தா தான் நான் உங்களுக்கு இந்த பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் நம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் சேர்த்துருக்காங்க. சேர்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டு வரல. மக்களே நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி நேரத்தில் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஓடிக்கிட்டு இருக்குது. அவங்ககிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆள் டீம் எடுத்தால் தான், நீங்கள் வந்து மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு இன்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. மக்களே நம்பாதீங்க. MPG வந்து அப்ளிகேஷன் முடிஞ்சிருச்சு. இனிமேல் அதில் வேலெட்டில் இருக்க அமௌண்ட்டும் வராது. நீங்கள் ஆளை சேர்த்தாலுமே உங்களுக்கு அமௌண்ட்டு வரவே வராது, வராது, வராது. மக்களே தயவு செஞ்சு உஷாராக இருங்க. MPG app வந்து அவ்வளோதான் க்ளோஸ் ஆயிடுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ அந்த மேடம் வந்து பார்த்தீங்கன்னா நான் முட்டை இலவசமாக தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு சாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அது அவ்வளோதான் மக்களே. MPG இனிமேல் வராது. ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இனிமேல் யாருமே சேர்க்காதீங்க, சரிங்களா? உங்களுக்கும் அந்த இதை நினச்சி இது பண்ணாதீங்க, சரிங்களா? MPG இனிமேல் பணம் வரும்னு நினச்சி மனசு போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. பணம் இனிமேல் வராது மக்களே, அவ்வளோதான், விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் வீடியோ எந்தெந்த அப்ளிகேஷன் எவ்வளோ நாள் ரன் ஆகும், எந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளோட யூடியூப் சேனலில் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். அதை பற்றி தான் நான் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நம்மளோட சேனலை தொடர்ந்து இந்த மாதிரி அப்ளிகேஷனை பற்றி எப்படி ப்ராஃபிட் எடுக்கிறது, எப்போ க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி நான் கண்டிப்பாக சொல்லுவேன். மக்களே நீங்கள் உஷாராக இருங்க. MPG வந்து அவ்வளோதான், இனிமேல் யாரும் பணம் போடாதீங்க, பணம் போடாதீங்க, பணம் போடாதீங்க, சரிங்களா? கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம ஏரியா பக்கத்தில் ரொம்ப பயங்கரமாக பரவிக்கிட்டு இருந்துச்சு மக்களே. ஆனால் மக்கள்கிட்ட எவ்வளவோ நான் சொன்னேன், ஆனால் இது கேட்கல. ஆனால் இப்போ ஏன் அந்த வீடியோ அப்போவே நான் போட்டிருந்துருக்கலாம், ஏன் போடலை அப்படின்னா நமக்கும் சில பல பிரச்சனைகள், அதனால் போட முடியாத ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை நான் எம்பிஜிங்கிறத மறந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் இப்போது அந்த விஷயத்தை நான் பேசுனதுனால, அதாவது போடாதீங்கன்னு சொன்னதுனால இப்போ அமௌண்ட் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்குறாங்க, ஐயோ பணம் வரலையே அப்படின்ட்டு. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு மக்களே. அதனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஏன்னா நிப்பாட்டியும் பேமெண்ட்டை நிப்பாட்டியும் இன்னமும் வந்து அவங்க டீம் எடுக்கணும், ஆள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க மக்களே. MPG application அவ்வளோதான் க்ளோஸ்டு, இனிமேல் அதில் பணம் வரவே வராது. தெளிவாக இருங்க மக்களே. இதுபோல் அடுத்தடுத்த வீடியோ நம்மளோட சேனலை கண்டிப்பாக நான் ப்ரொமோட் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த அப்ளிகேஷனில் எப்படி சம்பாதிக்கிறது, எவ்வளோ நாள் வரும் அப்படிங்கிறத பற்றியும் சில விஷயங்களை நான் கண்டிப்பாக நம்ம சேனலை நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன் மக்களே. நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே, thank you.